Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, ஆண்டவர் நம்மீது கொண்ட அன்பினால் தன் இதயத்தை கிழித்து தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தையும் தண்ணீரையும் நமக்காய் பொழிந்தவர். அவருடைய இதயத்திலிருந்து பாயக்கூடிய இரத்தம் தண்ணீர் உங்களை மிகுதியாய் ஆசீர்வதிப்பதாக. தூய பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஆறு இறைவசனம் இருபத்தி நான்கிலே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அழியாத அன்பு கொண்டிருக்கும் அனைவரோடும் இறை அருள் இருப்பதாக என்று சொல்கிறார். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீது அழியாத அன்பு. பவுலடிகளார் ஒரு வாழ்த்து சொல்லும்போ, இறை அருள் இருக்கட்டும் சொல்லும்போ ஒரு வார்த்தை சொல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மீது அழியாத அன்பு கொண்டிருக்கும் அனைவரோடும். ஆகவே ஒரு அழியாத அன்பு, ஒரு அழியாத பாசம் ஆண்டவர் மேலே இருக்கணும். நம் இதயம் ஆண்டவருக்காய் துடிக்க வேண்டும். அன்பர்களே, உங்கள் குடும்பத்திலே ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய கிருபை அதிகமாய் நிரம்ப வேண்டும் என்று சொல்லப்போனால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே ஒரு அழியாத அன்பு இருக்கணும். அவர் நினைப்பே நமக்கு அதிகமாக இருக்கணும். ஏன் அழியாத அன்பு என்று சொல்லப்போனால், நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு கடவுள் மனுஷன் ஆனார்ல. அவரை எவ்வளவு அன்பு செஞ்சாலும் பத்தாதுங்க. இந்த மாசத்துல காதலர் தினம்லாம் கொண்டாடுறாங்க. நீங்க ஆண்டவரை காதலிச்சு பாருங்களேன், ஆண்டவரை கொஞ்சம் அதிகமாக அன்பு செஞ்சு பாருங்களேன். அன்புனா என்னங்க, கொஞ்சம் நேரத்தை செலவழியுங்களேன். சொல்லுவாங்க, என் கூட கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் உட்கார்ந்தா போதும், கொஞ்ச நேரம் என் முகத்தை பார்த்தா போதும், எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படிலாம் காதல் சொல்றது கேட்டிருக்கிறோம். நீங்கள் ஆண்டவர் பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காருங்களேன், கொஞ்சம் நேரத்தை ஆண்டவர்கிட்ட செலவழியுங்களேன், போதும். அதாங்க அழியாத அன்பு. உங்கள் வாழ்க்கையின் பிரதானமான நேரங்களை எல்லாம் ஆண்டவர்கிட்ட செலவழிச்சு பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள், எதிர்பார்க்காத கிருபையின் ஊற்றுக்கள் உங்கள் குடும்பத்திலே பாயும். ஆகவே ஆண்டவர் மேல ஒரு அழியாத அன்பு, ஆண்டவரோடு கொஞ்சம் நேரம், ஆண்டவர் முகத்தை கொஞ்ச நேரம் பார்க்கணும், ஆசைப்படுங்க. ஆண்டவர் வேணும்ப்பா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஆண்டவரை காதலிக்கணும். நீங்கள் இல்லாமல் வாழ முடியாதுப்பா. உங்கள் நினப்பு இல்லாமல் வாழ முடியாது. உங்களை பற்றி பேசாமல் வாழ முடியாது. நீங்கள் தான் என்னில் நிறைஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவருடைய நினப்பு முழுசாக இருந்தால் அதான் அழியாத அன்பு. அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே எல்லா நிலையும் மாறுங்க, இக்கட்டான சூழ்நிலைகள் மாறும். அதனால் ஜெபியுங்கள், அன்பு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.